கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் அமைந்துள்ள சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோயில் உலகப் பிரசித்தி பெற்ற ஒரு முக்கிய ஸ்தலமாகும். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு வந்து சுவாமி தரிசனம் வழக்கமாகும். இந்த கோவிலுக்கு எல்லா மதத்தினரும் வரவேற்கப்படுகிறார்கள். ஐயப்பன் கோவில் அருகில் கிழக்கில் நெருங்கிய நண்பரான வாவர் என்பவருக்காக கோவில் கட்டப்பட்டது. இது மத நல்லிணக்கத்திற்கு நல்ல உதாரணமாகும். ஐயப்பன் எப்படி உருவானா என்பதை பற்றி பார்க்கலாம். கேரளா நாட்டில் உள்ள பந்தள மன்னன் வாழ்ந்து வந்தான். இவர் மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் ஆண்ட பாண்டி வம்சத்தைச் சேர்ந்தவர். இவருக்கு பத்து ஆண்டுக்கும் மேலாக குழந்தை இல்லை. ஒருநாள் பந்தள மன்னன் வேட்டைக்கு சென்றான். அப்பொழுது ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டான். எங்கு குழந்தை அழுகிறது என பதைபாதைத்து தேடி அலைந்தான். பிறகு மரத்தடியில் குழந்தையை கண்டான். குழந்தை மிகவும் அழகாகவும் இருந்தது. குழந்தையில்லா குறை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறது என்றான். மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனை கொண்டு சென்றான். அரண்மனையில் குழந்தையைக் கண்ட அனைவரும் மகிழ்ந்தனர். ஜோதிடர்கள் இந்த குழந்தை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர். இந்நிலையில் மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அரசனும் அரசியும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கும் குழந்தை பிறந்தது என ஆனந்தம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்மனதைக் கெடுக்கும் புல்லுருவிகள் இருக்குமல்லவா? ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். அரசியும் மனம் மாறினாள். தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக கூறினாள். இதற்கு புலிப்பால் குடித்தால் மட்டுமே வயிற்று வலி தீரும் என கூறினாள். தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்ததால் வில்லெடுத்தான் வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார். இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டியிருக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கும் ஒரு காரணம் கூறப்படுகிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா வந்தார். அப்போது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்றார். இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்கக் கூடாது என்பதற்காக பந்தள மகாராஜா தன் தோளில் போட்டிருந்த பட்டு துண்டை ஐயப்பனை நோக்கி தூக்கி போட்டபோது அந்தங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. ஐயப்பன் அமர்ந்திருக்கும் தோரணை யோகா ஆசனம் பூக்கள் அல்லது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் மற்ற கடவுள்களைப் போலல்லாமல் ஐயப்பன் பீடத்தில் காலில் அமர்ந்திருப்பார். இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் இது ஆண்டு முழுவதும் திறந்திருப்பதில்லை. இந்த கோவில் மண்டல பூஜை, மகர விளக்கு மலையாள மாதத்தின் முதல் நாட்களில் மட்டும் திறந்திருக்கும். சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்களுக்கு விரதம் கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் பாரம்பரிய கடினமான காட்டுவழிப்பாதையிலும் செல்கின்றனர். கோவிலை அடைய சற்று சிரமம் குறைவான பம்பை நதி வழிப்பாதையிலும் பயணிக்கின்றனர். விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படும் சிவபெருமானுக்கும் புராண மோகினிக்கும் பிறந்தார் என்று நம்பப்படுகிறது. ஐயப்பன் ஹரிஹரன் புத்திரன் என்றும் அழைக்கப்படுகிறார். அதாவது ஹரி என்றால் விஷ்ணு, ஹரன் என்றால் சிவன். விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய இருவரின் மகன் என்றும் கூறப்படுகிறது. இக்கோயிலில் ஐயப்பனின் உருவத்தை செதுக்கி மகர சங்கராந்தி தினத்தன்று முடித்தாக சொல்லப்படுகிறது. ராஜசேகர மன்னன் சன்னதியை கட்டினான். பின்னா கோயில் வளாகத்திற்கு செல்லும் புனிதமான பதினெட்டு படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டன. கோயிலில் தரிசனம் செய்வதற்காக தர்மசாஸ்தா சிலையை அமைத்தார். ஐயப்பனை வழிபடுவது பக்தர்களின் ஆசிகளை பெறுவதற்காக கடுமையான சமயப்பற்று கடைபிடிக்கப்படுகிறது. ஐயப்பனை தரிசிக்கும் முன் பக்தர்கள் நாற்பத்தொன்று நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். உடல் இன்ப துன்பங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். பிரம்மச்சாரியைப் போல வாழ வேண்டும். அவர்கள் வாழ்க்கையின் நல்வாழ்வை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். பக்தர்கள் புனித நதியான பம்பையில் நீராடி வர வேண்டும். முக்கண் தேங்காய் மற்றும் நெய் கொண்டு வர வேண்டும். மாலையால் தங்களை அலங்கரித்து பின்னர் சபரிமலை கோவிலின் பதினெட்டு படிக்கட்டுகளில் தைரியமாக செங்குத்தாக ஏற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். இது உலகின் மிகவும் பிரபலமான யாத்திரைகளில் ஒன்றாகும். ஐயப்பனின் அருள் பெற நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வருகை தருகின்றனர். மதங்களுக்கு அப்பாற்பட்ட கடவுளாக பாவிக்கப்படுகிறார். இன்றும் ஐயப்பனின் தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் எருமேலி செல்கின்றனர். பேட்டை துள்ளி சாஸ்தாவை வணங்கிய பின் ஐயப்பனின நெருங்கிய நண்பரான முஸ்லிம் மத வாவரையும் வணங்கி வருகின்றனர். இதனால் தான் அனைத்து மதத்தினரும் வணங்கும் கோவிலாக உள்ளது.